உண்மை நிலவரத்தை
இப்பொழுது
கைதுக்கு பிறகு என்ன இடம்பெறுகிறது? இது தையிட்டியில் தொடரும் பதற்றம், உண்மை நிலவரம் என்ன? மத தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், அரசியல் தலைவர்கள் சற்று முன்னர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு பிறகு இங்கே என்னெல்லாம் இடம்பெறுகிறது, உண்மை நிலவரத்தை பார்க்க போகிறோம். இருபத்தி ஓராம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. vithudot YouTube சேனலில் முதன்மையாக பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். பலர் கைது செய்யப்பட்டாலும் இங்கே போராட்டக்காரர்கள் நிற்கின்றார்கள். அந்த உண்மை நிலவரத்தை பார்க்கறதுக்காண்டி வேகம் வேகமாக போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கள், போராட்ட களம் இப்பொழுது இங்கே கைதுக்கு பிறகு போலீசாரும் மக்களும் இங்கே உரையாடி கொண்டிருக்கிறோம். அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். மக்களே, இந்த போராட்டம் ஏன் இடம்பெறுது, இங்கே இந்த போராட்டம் எப்போது திசை மாறியது என சில காட்சிகளோடு நான் உங்களுக்கு விளக்க போகிறேன். முதலாவது விடயம் நான் சுருக்கமாக சொல்கிறேன். மூன்றாம் தேதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த தையிட்டி விகாரனுடைய விகார விகாராதிபதி போலீசாருக்கு ஒரு கடிதம் எழுதி இருக்கின்றாராம், ஒரு அனுமதி கடிதம். இங்கே பாதுகாப்பு வேண்டும், மூன்றாம் மூன்றாம் தேதி ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்லி. ஆனால் வலிவடக்கு பிரதேச சபையினுடைய பிரதேச சபையிலே தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, இது சட்டவிரோத விகாரை கட்டடம் என சொல்லி. அப்போ இந்த மூன்றாம் திகதி, எதிர்வரும் மூன்றாம் திகதியில இப்படி ஒரு விடயம் நடைபெற போகிறது என்கிற ஒரு தகவல் தெரிந்ததுக்கு அப்புறம் இன்றைய தினம், அதாவது இருபத்தி ஓராம் திகதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தினம் ஒரு போராட்டம் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த போராட்டத்திலே பல பேர் கலந்து கொண்டிருந்தார்கள். இதில் நீங்கள் காட்சி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தள்ளுமுள்ளு ஏற்படுகின்றது, இந்த போராட்டம் திசை மாறுகின்றது. இதற்கு பிறகு பல பேர் கைது செய்யப்படுகின்றார்கள். இந்த கைதுக்கு பிறகு இங்கே என்ன விடயம் இடம்பெற்றது என்கின்ற ஒரு காணொளி தான் முக்கியமாக இது. இது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். வழமையாக உங்களுக்கு தெரியும், தையிட்டியில் ஒவ்வொரு போயா தினத்திற்கும் போராட்டங்கள் இங்கே இடம்பெறும். பாருங்கள், இப்பொழுது இங்கே கைது செய்யப்படுகின்ற வேலன் சுவாமிகள் கைது செய்யப்படுகின்ற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது நீங்கள் ஏற்கனவே சில சமூக வலைத்தளங்களையும் பார்த்திருப்பீர்கள். இதுக்கு பிறகு இங்கே என்னெல்லாம் இடம்பெறுகிறது என்கின்ற தகவலை சேகரிக்க நான் வந்திருக்கிறேன். அந்த தகவலையும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். கைதுக்கு பிறகு இவருடைய நிலைமைகள் என்ன, இவர்களை கைது செய்தார்கள், இதுக்கு பிறகு என்ன இடம்பெறப் போகின்றது? இது உண்மையிலேயே ஒரு மணித்தியால போராட்டமாக திட்டமிடப்பட்டிருந்தாலும் இப்பொழுது போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பாருங்கள், கூண்டோடு கைது செய்யப்படுகின்ற அந்த காட்சியினை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் கைது செய்யப்படுகின்ற காட்சியும், ஏனையவர்கள் இங்கே நிற்கின்ற ஏனையவர்கள் கைது செய்யப்படுகின்ற காட்சியினையும் ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் அதை ஆவணப்படுத்து ஆவணப்படுத்துகின்ற அந்த காட்சியினையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது இவர்கள் கைது செய்யப்பட்டு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக இங்கே வந்திருக்கின்ற ஒரு பிரதேச சபை உறுப்பினரிடம் நான் கேட்டிருக்கின்றேன். இங்கே பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் இந்த இடத்திலே நிற்கின்ற காட்சியினையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சரி, தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இங்கே என்ன இடம் வருது என்கின்ற உண்மை தகவலை நான் உங்களுக்கு வழங்குகிறேன். அத்துடன் நான் இன்னொரு விடயம் கூறுகிறேன். நான் கூறிய விடயங்கள் அனைத்தும் இங்கே வந்திருந்த ஒரு சமூக ஆர்வலர் கூறிய விடயத்தை தான் நான் இங்கே கூறியிருக்கின்றேன் என்ப என்கின்ற தகவலையும் நான் உங்களுக்கு தருகிறேன். வழமையாக தையிட்டியில் சட்டவிரோத விகாரைக்கு எதிராக மக்கள் போராட்டத்தை செய்வார்கள். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் போராட்டம் இடம்பெற்றது. இந்த போராட்டத்தில் இன்றைய தினம் பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைதுக்கு பிறகு இங்கே பலர் வருகை தந்திருக்கிற காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த இடத்துல தான் சற்று முன்னர் வந்து கைது வந்து இடம்பெற்றது. நிறைய ஊடகங்கள் இந்த இடத்துல வந்திருக்கின்றார்கள்.
எல்லாருக்குமே தெரியும் போலீஸுக்கு. சரியா? உண்மையில தெரிஞ்சால் என்ன இது எடுக்க வேணும், என்ன ஐயா எடுக்கணும்? இது இது காணிக்காரர் ஐயா. இது
தடைப்பட்டு நிக்கிறவைய பிடிச்சு கொண்டு போ, உங்களுக்கு உரிமை இல்லை. சரி,
எங்களுக்கு போலீஸ்ல எந்த கோபமும் இல்லை. உங்களை நண்பர் எங்களோட உறவுகளை தான் பார்க்கணும்.
இந்த தடைப்பட்டு
அநீதி நடக்குது இல்லோ, ஓ அதுக்கு ஒரு தீர்வை தாங்க.
அவருக்கும் சொந்த காணி இருக்கு, வீடு வளவு இருக்கு. அதை இரவல் வீட்டுல இருக்கு. வேற என்ன நீங்க மனச்சாட்சி உள்ள நீங்க பிடிச்சு கொண்டு போவீங்களா? சொல்லுங்க, மனச்சாட்சி உள்ள நீங்களோ, மனச்சாட்சி உள்ள நீங்களோ கேட்காக்கள் இல்லையோ? கேட்காக்கள் இருந்தா செய்வீங்களே.
ஐயா வீட்டை போனா நிம்மதியா நித்திர ஐயா, போலீஸா இருந்தாலும் சரி. நான் என்ன பாவம் செய்யலைன்னா நித்திர ஐயா வீட்டை போனா. இதுல வந்து ஒரு காணிக்காரட்ட அநியாயத்தை செய்து போட்டு வீட்டு என்னையா நித்திர கொள்றா? வீட்டை போய் என்னென்ன நித்திர கொள்றா ஐயா?
அண்ணே என்ன என்ன எங்கட சபைக்காரர் எல்லாரும் கேளுங்க.
முப்பது வருஷமா இரவல் வீடுகள்ல இருந்து சண்டை பிடிக்கும்.
இப்ப என்ன நடந்தாண்டா அண்ணா, எல்லாரும் கேளுங்க. என்ன நடந்தாண்டா, இதுல எங்களை அரெஸ்ட் பண்ணினா அஞ்சு பேருக்கும் அடிச்சு போட்டாங்க. அடிச்சதாலே அவைக்கு நோவுதான், எல்லாம் உடம்பெல்லாம் நோவுதான். இப்ப போலீஸ்ல அவை நாங்கள் வர மாட்டோம்னு சொல்லிக்கோம். மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்து அவைய கோர்ட்ஸு கொண்டு வர பிளான்ல இருக்கணும். அவைய கொண்டு வந்து வேற எங்களோட சபைக்காரர் துவக்கி போட்டியல். எங்களோட சபை மஞ்சர் வரையாம இதை விட எழும்பப்படாது, யாருமே விட்டுட்டு போக கூடாது. உங்களை நம்பி நாங்க வந்து நாங்க இந்த ரெண்டு பிள்ளைங்க தேவைப்பேன் சரியோ, யாருமே விட்டுட்டு போயிடாது.
யோசிச்சு பாருங்க.
நீங்க சபையில குதூகலத்துக்கு முடிவெடுத்து போட்டு இன்றைக்கு அவங்களுக்கு நாளைக்கு எங்களுக்கு
இன்றைக்கு இன்றைக்கு அவங்களுக்கு நாளைக்கு எங்களுக்கு, இன்றைக்கு அவங்களுக்கு நாளைக்கு எங்களுக்கு, அதை நினைச்சுக்கோங்க எல்லாரும்.
அடிக்கலாம், இதுல வச்சு அடிச்சிருக்கிறாரு. யாருமே இந்த இடத்தை விட்டு எழும்ப இயலாது. எங்கட உறுப்பினர் சபையில எடுத்த தீர்மானத்துக்கு நாங்க போராட வந்தாங்க.
நாங்கள் எழும்ப மாட்டோம், எங்களுக்கு ஒரு முடிவு வரும்.
நாங்கள் சரியா நின்று போராடத்தான் கேட்டாங்க.
நாங்கள் எங்களுக்கு மதிப்பளிக்காம அவ கண்டபடி அவையெல்லாம் தாக்கி இருக்கணும்.
இதே அப்படி அடிச்சிருக்கிறாரு. அந்த குழந்தை பிள்ளைக்கு நீ யார் பதில் சொல்றது?
இதுக்கு போலீஸ் உத்தியோகத்துல தாக்கப்பட்டவைக்கு நாங்க சட்ட ரீதியான நடவடிக்கை
தாக்கப்பட்டதுக்கு யார் பதில் சொல்றது? அதுக்கு நடந்தா உள்காயம் தான் கொள்ளாது.
ஐயா பிரதேச சபை உறுப்பினர் கவர்மெண்ட்
கையால கையால
மகளே, இப்பொழுது என்ன இடம்பெற்றது சொன்னால், கைது செய்யப்பட்டவர்கள் மீண்டும் வரும் வரை இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தற்போதைய நிலவரம் நேரம் சரியாக பதினோரு மணி முப்பது நிமிடத்தில் இந்த இடத்துல போராட்டம் சற்று முன்னர் இப்படியாக சென்று கொண்டிருக்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இதுல வந்து இதுல
நாங்களும் ஒரு பொறுப்பான இதோட வந்த நாங்கள் எங்கண்ட காணியை விடுதலை செய்ய சொல்லி அதுகளுக்கு ஒரு உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டும். மூன்று வருஷமா அதுகள் இதே நிலைமைதான். ரோட்டில வெயிலுக்குள்ள எல்லாம் இருந்து பேரணியை நடத்தினது. அதுக்கு தான் நாங்கள் பிரதேச சபையால் ஒரு தீர்வை பெற்றுக் கொடுப்போம் தான் இங்க வந்த நாங்கள். வந்தா நீங்கள் பிரதேச மெம்பரையும் பிடிச்ச தள்ளுறதும் பாராளுமன்ற உறுப்பினரை தள்ளுறதும் அதற்கு சப்பாத்து காலால உதவுறதும் இதான உங்களோட மதிப்பு.
பிரயோசனம் இல்லை. பிரதேச உறுப்பினருக்கு இதுதான் நிலைமை. மக்களுக்கு நீதி தேவையில்லை, பிரதேச சபை தேவையில்லை. பிரதேச
அன்பு மக்களே, இவ்வளவு நேரமும் என்ன நடந்தது, இந்த கைதுக்கு பிறகு என்ன இடம்பெறுகிறது, இதில் நிறைய கதைத்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இந்த போராட்ட களத்தில் கலந்து கொண்ட திரு சுரேஷ்குமார் அவர்கள், உறுப்பினர், வலிகாமம் தெற்கு பிரதேச சபை உறுப்பினர் சுரேஷ்குமார் அவர்கள் கேட்க போறோம். சொல்லுங்க.
நாங்கள் இன்று அதிகாலை ஒன்பது மணி தொடக்கம் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அப்பொழுது அந்த விகாரையை நோக்கி நாங்கள் சென்ற பொழுது போலீசார் அடித்து எங்களது பிரதேச சபை உறுப்பினர்கள் வேலன் சுவாமி, வலிகிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் அவர்களையும் இப்பொழுது கைது செய்து பலாலி போலீஸ் நிலையத்திலே கொண்டு சென்றிருக்கின்றார்கள். அவர்களை கைது செய்தவர்களை அடித்த காரணத்தினாலே இப்பொழுது அவர்களை அங்கே போலீஸ் நிலையத்திலே தடுத்து வைத்து வைத்தியசாலையிலே அனுமதிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். வைத்தியசாலையில் அனுமதித்து நீதிமன்றம் சென்று அவர்களுக்குரிய தீர்வு என்பதை இனி சட்டத்தரணிகளில் அங்கே சென்றிருக்கின்றார்கள். எங்களது அவர்கள் மூலமே இதுக்குரிய தீர்வு கிடைக்கும் என நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்பொழுது அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் இதில் போராட்டம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
ஓ விடுதலை செய்யுமாறு கோரித்தான் நாங்கள் போராட்டத்தை செய்கிறோம். காணிக்கும் இரண்டுக்கும் சேர்த்து போராட்டத்தை செய்கிறோம்.
இரண்டு இப்போ இரண்டு போராட்டமாக இந்த இடத்திலே அந்த போராட்டம் மாறியிருக்கிறது. பாருங்க, இந்த இடத்துல தொடர்ந்தும் இலங்கை காவல்துறையினர் தொடர்ந்தும் நிற்கிற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். போராட்டம் தொடர்ச்சியாக இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு இந்த மன்னர்களில் இந்த மன்னர்கள் கையிட்டு விடுதலை செய், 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 விடுதலை செய். நமது நிலம், நமது நிலம், நமது நிலம், நமது நிலம், நமது நிலம், நமது நிலம். சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
போராட்டம் இப்பொழுது இரண்டு போராட்டமாக மாறியிருக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒன்று, தையிட்டி விகாரை அமைந்த காணியிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற ஒரு போராட்டமும், அடுத்த போராட்டம் இன்று கைது செய்யப்பட்ட அரசியல் தலைவர்கள், சுவாமிகள் மற்றும் பொதுமக்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற போராட்டமும் இங்கே தற்சமயம் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற அந்த காட்சியினை நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கைதுகள் இடம்பெறுமா இல்லையா என்பது தெரியாது. ஆனால் தொடர்ச்சியாக இங்கே பாராளுமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள், காணி உரிமையாளர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், அரசியல் தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பலரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொடர்ந்தியாக கலந்து கொண்டிருக்கின்றார்கள். சரியாக பன்னிரண்டு மணி பன்னெண்டே கால் இப்பொழுது போராட்டக்காரர்கள் இந்த இடத்திலிருந்து கலைந்து சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் பலாலி போலீஸ் நிலையத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். அதுக்குரிய காரணம் உங்களுக்கு தெரியும். கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்க வேண்டும் என்றதற்காண்டி. இந்த இடத்தினுடைய தற்போதைய நிலவரத்தை பாருங்க மக்களே. போலீசார் நிற்கின்றார்கள், போராட்டக்காரர்கள் இந்த இடத்துல இல்லை. இப்போ அவர்கள் நான் கேட்டிருந்த எங்கே செல்கிறீர்கள்னு சொன்னால் கைது செய்யப்பட்டவருடைய நிலையை பார்ப்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றார்களாம். நன்றி மக்களே.